வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகன் துணை. நான் எப்பவுமே திருச்செந்தூர் முருகன் துணை சொல்லி தான் எல்லா என்னுடைய பிஸ்னஸில் எல்லாத்தையுமே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து திருச்செந்தூர் முருகன் துணை தான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் கையில் இருக்கிறவர் பார்த்திங்கன்னா பழனி ஆண்டவர் ராஜ அலங்காரத்தோட. இது யார் எனக்கு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நேத்தி ஒரு வீடியோ வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். நான் ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். இதில் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, சேலத்தில் வந்து முத்துமலை முருகன், அங்கே வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து போயிருந்தாங்க. அவங்களும் சேலத்தில் தான் இருக்காங்க, போயிருந்தாங்க. எனக்கு வந்து அந்த வீடியோ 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 கால்லேயே வந்து எனக்கு லைவாக காமிச்சாங்க முருகனை, மே வெளியில் இருக்க முருகனை. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் வந்து எனக்கு வந்து வீடியோஸும் மழை பெய்யும் போது வீடியோஸும் சென்ட் பண்ணாங்க. நான் அந்த வீடியோஸை வச்சு நான் வந்து ஒரு அழகான பழனிமலை ஆண்டவா அந்த பாட்டை வந்து நான் பாடி அதை க்ரியேட் பண்ணி நான் ஃபேஸ்புக்கில் ப்ளஸ் வந்து ஸ்டேட்டஸாக வச்சுருந்தேன். அதில் வந்து அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இந்த லைனை தான் நான் பாடியிருந்தேன். இதை வந்து நான் வீடியோவே எடுத்து நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தேன். அது நான் அனுப்புனது வந்து நைட் டைமில் தான் அவங்களுக்கு அனுப்புனேன். பட் ஆனால் அவங்க வந்து எனக்கு காலையிலேயே வந்து எனக்கு வந்து அங்கே பர்ச்சேசிங் பண்ணியிருக்காங்க. முருகருடைய ஃபோட்டோ எல்லாமே, வே வேல், ஒரு முருகர் சிலை எல்லாமே வந்துட்டு எனக்கு அங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து எனக்கு அது தெரியாது. பட் ஆனால் அவங்க அதுக்கப்புறம் வந்து நைட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு அவங்க கால் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, மேடம் உங்களுக்கும் முருகருக்கும் ஒரு வைப் இருக்குது. நான் வந்து ஒரு நான் வந்து உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். ஆனால் நீங்கள் வீடியோவில் வந்து ஒரு பாட்டை பாடி அனுப்பியிருக்கீங்க. அது எப்படி நீங்கள் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் எப்படி அதை பாடியிருக்கீங்கன்றது எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு வந்து என்னுடைய பார்சல் வரும்போது உங்களுக்கு அது புரியும். ஆனால் உங்களுக்கும் முருகருக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி ஏதோ ஒன்று அவங்க அனுப்பியிருக்காங்கன்ட்டு நேற்று ஃபுல்லாக நான் வெயிட் பண்ணேன். மழை காரணமாக வந்து லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஒரு டூ தேர்ட்டிக்கு வந்து, ஸோ டூ தேர்ட்டிலேருந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட், ஏதோ பார்சல் வரப்போகுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முருகர் தான் வரப்போகிறாருன்றது எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவருக்காக பிரசாதம், அப்புறம் வந்து அவருக்கு பால் காய்ச்சி வச்சுருந்து, ப்ளஸ் பூவும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஓகேங்களா, ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி அவர் வருவாருன்ட்டு கரெக்டாக ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தார். ஸோ முருகர் கோவிலுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு அப்போ கால் வந்தது. உடனே வீட்டில் வந்து நான் ரிசீவ் பண்ண சொல்லிட்டேன். ஸோ வந்து பார்த்தாக்கா பழனி ஆண்டவரே வந்திருக்காரு. கொஞ்ச நாளாக வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு வாரமாக வந்து உட்காரும் போது எழுந்திருக்கும் போதெல்லாம் பழனி அப்பா பழனி அப்பா சொல்லிட்டு இருந்தேன். நானே உணர்ந்தேன், எப்பவுமே திருச்செந்தூர் முருகன் தானே சொல்லுவோம், திருச்செந்தூர் முருகனை தானே கூப்பிடுவோம் அப்படின்ட்டு. இப்போ ரீசனாக எனக்கு வந்து தோணிட்டு இருந்தது. ஆனால் முருகரே பழனி ஆண்டவரே எனக்கு வருவார். இதில் பாருங்க, வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இதை நான் சாதாரணமாக தான் பண்ணேன். நிஜமாவே வெள்ளி மயில் ஏறி வந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இது வந்து முருகர் சாட்சி, முருகர் இருக்காருன்றதுக்கு இது ஒரு சாட்சி. இதே இது இதுவே சாட்சி தான். இது இது தவிர்த்து எப்படி வந்து இவர் என் கூட இருக்காருன்றது எனக்கு நிரூபிக்க தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.